இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு சாங் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா. பயங்கர வைப்ல போகுதுங்க. குடும்ப தலைவியிலிருந்து குடும்ப பெண்கள் இருந்து நண்டு சுண்டு வரைக்கும் இந்த பாட்டை பாடிட்டு இருக்கிறாங்க. இளையராஜா, இசைஞானி இளையராஜா, ஏ ஆர் ரகுமான், இசை புயல். ஸோ இவங்கெல்லாம் வந்து பண்ணாத ஒரு விஷயத்த வந்து ஒரு சூப்பரான ஒரு சாங்கை வந்து நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த கேரவன் மேலே ஏறி நின்று பாடினோன்னா பயங்கர வைப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா பட்டி தட்டு முழுவதும் இன்னைக்கு செந்தில் பாலாஜியை வந்து விளம்பரமே இல்லாம கொண்டு போய் சேர்த்துட்டாரு நம்ம தளபதி விஜய் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு பாட்டாக அந்த பாட்டு இருக்குது. பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பாட்டு வந்து ட்ரெண்டிங்ல இருக்கும். இந்த பத்து ரூபாய் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்ற பாட்டு வந்து லைஃப் லாங் இருக்கும். டிஎம்கே கட்சி இருக்கிற வரைக்கும் இந்த பாட்டு வந்து வைப்ல இருக்குங்க. தமிழக வெற்றி கழகம் இருக்கிற வரைக்கும் இந்த பாட்டு வைப்ல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டான ஒரு பாட்டை வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி நம்ம பேசும் பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பேசவே கூடாதுங்க. பேசினாலே கைது பண்ணிடுவோம். நீங்க இருமுனா, தும்முனா, ஊ கொட்டினா, மூச்சு விட்டா கூட நாங்க கைது பண்ணிடுவோன்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு இன்னைக்கு டிஎம்கே அரசாங்கம் கையில எடுத்திருக்கிறாங்க.
பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அந்த அடக்குமுறையை வந்து கையில எடுத்திருக்காங்க. பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது பேரை கைது பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஜெரால்டு மூத்த பத்திரிகையாளர், ஸோ அவங்களையும் வந்து கைது பண்ணாங்க. அப்புறம் நம்ம தோழர் புலி புளியந்தோப்பு மோகன், தோழர் ஜான்சன் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள ஜாமீன்ல வெளியில கூட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி கூட்டு வந்தீங்கன்னு நான் கேட்டேன். போன டைம் இதே மாதிரி தானே அரெஸ்ட் பண்ணாங்க, பட் பல நாட்கள் இருந்தாங்களே, இப்போ உடனே மறுநாளே வந்து நீங்க எப்படி கூட்டு வந்தீங்கன்னு கேட்டப்போ, இல்ல தோழர், முன்னாடி உள்ள விஷயங்களெல்லாம் வந்து மேற்கோள் காட்டி சட்டம் வந்து தன் கடமையை செய்தது அப்படின்னு தோழர் புளியந்தோப்பு மோகன் வந்து சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சட்டம் வந்து தன் கடமையை வந்து இந்த டிவிகே தேர்தல் பிரச்சாரத்துல உயிர் விட்டாங்க இல்லையா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க இல்லையா, அதுல செய்யணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல பேசவே கூடாதுங்க. நீங்க பேசவே நாங்க கைது பண்ணுவோங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இப்படி எதுலையுமே வந்து நீங்க பேசக்கூடாது. டீ கடையில, பார்பர் ஷாப்ல கூட இந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசவே கூடாதுங்க. பார்பர் ஷாப்ல டீ கடையில எழுதி போட்டிருப்பாங்க, இங்க அரசியல் பேச வேண்டாம் அப்படின்னு. அதே மாதிரி எங்க அரசியல் பேசினாலும், எங்க வந்து கரூர் பிரச்சாரத்தை பத்தி பேசினாலும் நாங்க கைது பண்ணுவோம். எங்களுடைய உளவுத்துறை அதுல மட்டும் ரொம்ப தெளிவா இருப்பாங்க அப்படின்றத டிஎம்கே அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. உளவுத்துறை சரியாக இருந்ததுன்னா பல கொலைகளை தடுத்துக்கலாம் நம்ம தமிழகத்துல, அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். பட் இப்ப பாமர மக்கள், பொதுமக்கள் நாம நம்ம கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது புடிச்சு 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 உள்ளதுக்கு உள்ளதுக்கே போட்டுறாங்க. இப்ப ரெண்டே ரெண்டு பிசினஸ் மட்டும்தாங்க ரொம்ப பீக்ல இருக்கு. என்ன தெரியுமா? கரூர்ல தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த பிரச்சாரம் நடந்தது இல்ல, இப்ப போய் பாருங்களேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறு செருப்புகள் கிடக்கும் அங்க. கிழிஞ்சு போன அந்த கொடி கம்பம், கிழிஞ்சு போன கொடி, அந்த ஓட்டெல்லாம் உடைச்சிட்டாங்க இல்லையா, ஆஸ்பெட்டா ஷீட் எல்லாம் உடைச்சிட்டாங்க அந்த நம்ம ரசிக குஞ்சுகள். சோ அதுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க காவல்துறை. அங்க ஒரு ரெண்டு மூணு போலீஸை போட்டு அதுக்கெல்லாம் பாதுகாப்பு. ஏன்னா அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இல்ல, ஆதாரத்தை கலைச்சிடக்கூடாது. அதனால ரொம்ப சேஃப்டியா வந்து அதை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. உருப்படியாக முதல்ல வந்து இந்த பிரச்சாரத்துக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்கன்னா இதுவே நடந்திருக்காது. பட் அதெல்லாம் தாண்டி இத்தனை மரணங்கள் நடந்த பிறகு கொடிக்கும் இத்து போன சப்பலுக்கும் வந்துட்டு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் அங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காக்கி சட்டையோட மகிமை என்னன்றத நீங்க பாருங்களேன். எவ்வளவு கனவோட அந்த காக்கி சட்டையை போட்டு எவ்வளவு கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தாண்டி என்ன நானும் போலீஸ் அதிகாரி ஆகணும், இந்த நாட்டை நான் காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு கனவோட வந்தவங்களை இன்னைக்கு செருப்புக்கு காவல் காக்க வச்சிருக்கு நம்முடைய தமிழக அரசாங்கம். இதுதான் தமிழக அரசாங்கம் காவல்துறைக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாராட்டு அப்படின்னு நான் பாக்குறேன். சோ அந்த மாதிரி அந்த செருப்பு இருக்குல்ல, அவ்வளவு செருப்பு போயிடுச்சு. பொதுமக்கள் செருப்புக்கு என்ன பண்ணுவாங்க? அதனால வந்துட்டு இன்னைக்கு செருப்பு கடையில போய் பாத்தீங்கன்னா கூட்டம் அமோகமா இருக்குதுங்க, வியாபாரம் அமோகமா இருக்குது. ஒண்ணு செருப்பு கடையில உள்ள வியாபாரம், ரெண்டாவது பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்கள். என்ன வழக்கறிஞர்கள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அதான் சும்மா சும்மா புடிச்சு புடிச்சு உள்ளதுக்கு போடுறாங்களே, எதுலயுமே பேசக்கூடாதுங்க. வீட்லயாவது பேசலாமா? வீட்லயும் பேசக்கூடாது, எதை பத்தியுமே நீங்க பேசக்கூடாது அப்படின்னு டிஎம்கே அரசாங்கம் புடிச்சு புடிச்சு போடுறதுனால வழக்கறிஞர்களுக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு. சும்மாவே வழக்கறிஞர்கள்ட்ட பேசணும்னா சும்மா பேசினா கூட ஐயாயிரம் ஃபீஸ் கேட்பாங்க. அது இந்த மாதிரியான வழக்குன்னா அல்வா சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப வழக்கறிஞர்களுடைய காட்டுல வந்து செம மழையா இருக்குது. அதே மாதிரி செருப்பு கடையில நல்லா வியாபாரம் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரிதான் நேபாளில நடந்தது. இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல கருத்துக்களை பதிவு பண்ணக்கூடாதுன்னு அந்த அரசாங்கம் வந்து சொன்ன உடனே ஒட்டு மொத்தமாக நம்ம ஜல்லிக்கட்டுக்கு எப்படி வீதியில இறங்கி போராட்டம் பண்ண அதே மாதிரி அங்க இளைஞர்கள்லாம் இறங்கி போராட்டம் பண்ணி நீதிமன்றத்தில இருந்து பாராளுமன்றத்தில இருந்து ஆஹ் கோட்டை முதல் எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராணுவ ஆட்சியை வந்து கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு இப்பதான் வந்து ஒரு அதிபரை போட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விடயம் வந்து அங்க நடந்தது. தமிழகத்துல அப்படி நடந்துடக்கூடாது, நம்மளுடைய நோக்கமே அது மட்டும்தான். தமிழக அரசாங்கம் அதற்கு வந்து வழிவகை வச்சிடக்கூடாது. சமூக வலைத்தளங்கள்ல நீங்க எல்லாம் பேசக்கூடாது, கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிற மாதிரி தமிழக அரசு வந்து இந்த கட்டுப்பாடை விதிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தமாக உள்ளது. நீதிமன்றமே சொல்லிட்டாங்க, எல்லாத்தையுமே ரைட்ஸ் இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது, அடிப்படை உரிமை. நாங்க ஓட்டு போடுறோம், எங்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது, பேசுவதற்கு எழுதுவதற்கு எங்களுடைய கருத்தை தெரிவிப்பதற்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு டிஎம்கே அரசாங்கத்துக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்றது நமக்கு தெரியல. பட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, இது குறித்து யாரும் பேசாதீங்க, அதுக்கு முன்னாடி நம்ம பேச முடியல, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த வழக்கு வந்து போயிடுச்சு. அதாவதுங்க, தமிழக வெற்றி கழகம் வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே ரெண்டு வருஷம் தான் ஆகுதுங்க. அவன் கட்சி ஆரம்பிச்சு ஐம்பது அறுபது வருஷம் கட்சி நல்லபடியா ரன் பண்ணி ஆட்சியெல்லாம் பிடிச்சு அமோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, மக்களுடைய பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு. பட் ரெண்டே ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள கரூர்ல வச்சு கருமாதி பண்ணிட்டாங்க கட்சிக்கு, சுவாலியா முடிச்சுட்டாங்க கட்சி, அவ்வளவுதாங்க முடிஞ்சு போச்சு, இனிமெல்லாம் வந்து வரவே வராதுங்க, வரவே முடியாதுங்க அப்படின்ற ரீதியில இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து உட்காந்துருச்சு. அதே மாதிரி நம்ம இளைய தளபதி விஜய் அண்ணா ஒரு வீடியோ வெளியிட்டாங்களே, அதற்கு பிறகு வந்து அப்படி வந்து நாம வந்து பிளான் பண்ணியாச்சு, ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆஹா இனிமே தேராது, இனிமே கட்சி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துட்டு. ஏன்னா மனுஷன் நாலு நிமிஷம் பேசுனதுல ஒரு வார்த்தையோட சாரின்லாம் கேட்கவே இல்லைங்க. நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு. டிஎம்கே அரசாங்கம் சதி பண்ணாங்களா? தமிழக அரசு என்ன பண்ணுச்சு? காவல்துறை என்ன பண்ணாங்க? பாதுகாப்பு கொடுத்தாங்களா இல்லையா? இல்ல டிஎம்கே கட்சி வந்து உள்ள கத்தியை வீசினாங்களா? கழுத்து நெரிச்சு கொலை பண்ணாங்களா? ஸ்ப்ரே அடிச்சாங்களா? ஆம்புலன்ஸை உள்ள விட்டாங்களா? என்னையா பண்ணாங்க? செருப்பதுக்கு வீசினாங்களா? என்னையா பண்ணாங்க? இதெல்லாம் தாண்டி விஜய் தாமதமாக வந்தது என்பது மிகப்பெரிய ஒரு ரீசனாக இங்க இருக்குது. அப்ப நீங்க சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிருக்காது. இத்தனை மாவட்டங்கள்ல பிரச்சாரம் பண்ணாங்க, ஆனா இந்த மாவட்டம் மட்டும் ஏங்க அப்படி நடந்தது தெரியலைங்க. அப்ப இதுல வந்து உண்மையில டிஎம்கே சதி இருந்தா கூட, அப்படி இருந்தாலும் கூட மக்கள் செத்து இருக்காங்க. நாற்பத்தி ஒரு பேரு டிஎம்கேக்காக வரல, விஜய்க்காக, விஜய் முகத்துக்காக, ரசீனாவோ தொண்டனாகவோ பொதுமக்களாகவோ ஒரு நடிகனை பார்ப்பதற்காக, ஒரு அரசியல் கட்சி தலைவனை பார்ப்பதற்காக அத்தனை பேர் வந்து அங்க கூடியிருந்தாங்க. அதுல நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க பொதுமக்கள்ல. குறைந்தபட்சம் ஒரு சாரி சொல்லணுமா வேண்டாமாங்க? சிஎம் சார் சிஎம் சார் எல்லாத்துக்கும் வந்து சிஎம் சார் மேல வந்து பழி தூக்கி போட்டா அப்ப நீங்க எதுக்குமே காரணமே இல்லை, எல்லாமே டிஎம்கே தான் காரணமா? அதுதான் வந்து இந்த வழக்கு வந்து அங்க போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. கட்சி ஆரம்பிச்ச நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திரைப்படங்களோட ஆதிக்கம் நிறையவே இருக்கு. டிஎம்கே ரெட் ஜெயண்ட்ஸ் மூவிஸோட ஆதிக்கம் நிறையவே இருக்குது. ஒண்ணுமே பண்ண முடியல, சம்பாதிக்கவே முடியல, படத்தை எடுத்தா கூட வெளியிட முடியல. நீங்க தான் முழுக்க முழுக்க படத்தை வெளியிடுவேன்னு சொல்றீங்க. ப்ரொடியூசர் தனியா வச்சுக்க முடியல, டிஸ்ட்ரிபியூட்டர் தனியா வச்சுக்க முடியல, எல்லாமே நீங்க தான் பண்ணுவீங்க அப்படின்னா நாங்க கட்சி ஆரம்பிக்கிறோம், உங்களோட ஜனநாயகம் என்னன்றதை நாங்க வந்து அங்க காமிக்கிறோம் அப்படின்ற ரீதியில தான் அண்ணா வந்து கட்சியை ஆரம்பிச்சாப்ல. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு போட்டாப்ல. முதல் மாநாடு விக்கிரவாண்டி, ரெண்டாவது மாநாடு மதுரை. அப்புறம் பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் ரெண்டே வருஷம் முதல் சட்டமன்ற எலெக்ஷனு. தேர்தல் பிரச்சாரத்தை எங்க ஆரம்பிக்கலாம்? திருச்சியில ஆரம்பிப்போம், திருச்சி வந்து ஒரு திருப்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பதிக்கு போனா திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு போனாதான் திருப்பம் வருங்க, ஆட்சியை பிடிக்க முடியுங்க. இதுக்கு முன்னாடி ஆட்சியை பிடிச்சவங்கன்னா திருச்சியில மாநாடு பொதுக்கூட்டம் போட்டவங்க தானே, அதனால நம்ம அங்கிருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு அண்ணாத்த வந்து என்ன பண்ணாப்ப திருச்சி மரக்கடையில பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. இருபத்தி மூணு நிபந்தனைகள், கையை தூக்க கூடாது, காலத்துக்கு கூடாது, அந்த சைடு போக கூடாது, இந்த சைடு பார்க்க கூடாது, பரவாயில்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல, ரோட் ஷோல நடத்தக்கூடாது, அஞ்சு கார் தான் பின்னாடி வரணும், வேற யாரும் வரக்கூடாது, ஐநூறு பேர் தான் கூடணும், இப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்த போதும் கூட நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற ரீதியில அண்ணாத்த என்ன பண்ணாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு பத்து முப்பத்தஞ்சுக்கு பிரச்சாரம் டைம், பட் அப்பெல்லாம் வரல, மூணு மணிக்கு மேலதான் வந்து திருச்சிக்கே வந்தாப்புல. வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மூணு மாவட்டத்தை முடிச்சுட்டு அதுக்கடுத்து அடுத்த சனிக்கிழமை பாத்தீங்கன்னா நாக நாகப்பட்டினம் நாகப்பட்டினம், அதற்கடுத்து திருவாரூர், ஐந்து மாவட்டங்களை முடிச்சாச்சு. அங்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. திருச்சியில தான் ஆரம்பிச்சா திருப்பம் வரும் பார்த்தாப்புல, கரூர்ல பயங்கரமான திருப்பம் வந்துருச்சு. அங்க எந்த பிரச்சனையுமே வரல. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல், கரூர், நாமக்கல் கூட முடிஞ்சிருச்சுங்க. கிட்னி திருட்டெல்லாம் அவர் பேசினாரு, அப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணல. கரூர்ல வந்த பிறகுதான் மாட்டிக்கிட்டாப்ல நம்முடைய அண்ணாத்த விஜய். ஏன்னா திருச்சியை பொறுத்த வரைக்கும் பழம் தின்னு கொட்டப்பட்டவர் நம்முடைய கே என் நேரு அமைச்சர், தங்கமான மனுஷன். அந்த மனுஷன் ஒண்ணுமே பண்ணவே இல்லைங்க. சரி, அப்புறம் வந்து ஆஸ்கார் விருது வாங்கின நம்முடைய அன்பில் மகேஷ் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவரும் தங்கமான மனுஷன், ஒண்ணுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். பட் கரூர்ல வந்துட்டு அண்ணாத்த மாட்டிக்கிட்டாப்ல. கரூருக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான பெரிய சம்பவமே நடந்துச்சுங்க. நாங்க கேட்ட இடத்த நீங்க கொடுத்துருந்துருக்கலாம், அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. இல்ல நாங்க கொடுத்த இடத்துல வந்து நீங்க ஒழுங்கா பிரச்சாரத்தை பண்ணிருக்கலாம், அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. உங்க ரசிகர்கள் தொண்டர்களை அடக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இல்ல, நீங்க எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இருக்க முடியும், நீங்க இன்னும் நடிகராகவே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இவங்க அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்க, அவங்க இவங்க மேல குற்றச்சாட்டு வைக்க வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. அப்ப தமிழக அரசு வந்து இமீடியட்டா என்ன பண்றாங்க, இவ்வளவு குற்றச்சாட்டு எங்க மேல வைக்கிறீங்களா, சரி விடுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நபர் ஆணையம் விசாரணைக்காக ஒரு நபர் ஆணையத்தை வந்து அமைக்கிறாங்க. யாரு? நம்ம ஸ்டெர்லைட்டை விசாரிச்சாங்க இல்லையா, துப்பாக்கி சூடுல பதிமூணு பேர் இறந்தாங்கல்ல, திருமதி அருணா ஜெகதீசன் ஓய்வு பெற்ற நீதியரசர், அவங்கள போட்டு அம்மா நீங்க போய் கரூர்ல போய் பாருங்க என்ன நடந்துச்சுன்ற விசாரணை விசாரிச்சு அந்த அறிக்கையை கொண்டு எங்க கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு தமிழக அரசு வந்து பண்ணிட்டாங்க. அதற்கடுத்து ஆஹ் தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்கன்னா, இதெல்லாம் பத்தவே பத்தாதுங்க, நாங்க உங்களை நம்பவே மாட்டோம், உங்க காவல்துறையை நம்ப மாட்டோம், உங்க ஒரு நபர் விசாரணை நம்ப மாட்டோம், சிபிசிஐடி நம்ப மாட்டோம், நாங்க சிபிஐ மட்டும் தான் நம்புவாங்க, அதனால சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துங்க அப்படின்றாங்க. அதுக்குள்ள பல தலைவர்கள், அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அப்படியே கொந்தளிச்சுட்டு வராங்க. எதுக்கு சிபிஐ கேக்குறீங்க, இப்ப என்ன அவசியம் ஆயிடுச்சு, ஏன் நாங்க சரியா பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி அவங்க விமர்சனத்தை முன்வைக்க, ஏங்க தப்பு பண்ணதே நீங்க தானேங்க, உங்களை எப்படிங்க நாங்க நம்ப முடியும், நாங்க சிபிஐ தான் நம்புங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் சொல்ல, இப்படி இந்த மாதிரியான விசாரணைகள்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது, விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கும் பொழுது கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. இது குறித்து யாருமே பேசாதீங்க, பேசுனீங்கன்னா கப்பு கப்புன்னு பிடிச்சி நாங்க வந்து உள்ள போட்டுடுவோம். அது குறிப்பாக வந்து கரூர் பிரச்சாரம், செந்தில் பாலாஜி, பாட்டிலுக்கு பத்து ரூபா, டாஸ்மாக், அன்பில் மகேஷ், முதல்வர், டிவி கே, இளைய தளபதி விஜய், இந்த மாதிரியான பெயர்களை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கைது உண்டு. நீங்க இதை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞரை வச்சு முன்ஜாமீன் வாங்கி அதற்கு பிறகு இதை நீங்க பேசுங்க, இல்ல அப்படின்னா பேச விட மாட்டோம் அப்படின்னு கருத்து சுதந்திரத்தை வந்து நெரிக்கிற மாதிரி இன்னைக்கு டிஎம்கே அரசாங்கம் ஒரு அராஜகத்தை, ஒரு அடக்குமுறையை கையில எடுத்திருக்கிறாங்க. அதைத்தான் நாம வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். சமூக வலைத்தளங்கள்ல பேசுறதுக்கே பயமா இருக்குது. கருத்தை பதிவு பண்றது நம்முடைய ரைட்ஸ். எப்படி ஓட்டு போடுவது நம்முடைய ரைட்ஸோ அதே மாதிரி கருத்தை பதிவு பண்றது நம்முடைய ரைட்ஸ். சோ இவங்க டிஎம்கே டிவிகே இந்த ரெண்டு கட்சியும் நடத்துற இந்த ஆர்ப்பாட்டத்துல வன்முறையில என்ன இன்னைக்கு பொதுமக்கள் தான் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க, அநியாயமா செத்து போயிட்டாங்க.
இந்த மாதிரியான ஒரு சூழல் இங்க போயிட்டு இருக்குதுங்க. இப்ப வந்து நீங்க சமூக வலைத்தளங்கள்ல கருத்தை பதிவு பண்ணாதீங்க அப்படின்னா நம்மளால எப்படி இருக்க முடியும்? பரவாயில்லைங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்க மனதுல என்ன தோணுதோ நாங்க என்ன பார்த்தோமோ அதை வந்து பதிவு செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இதைத்தான் வந்து இப்ப பல்வேறு வீடியோக்கள்ல தமிழக வெற்றி கழகம் சார்ந்த வீடியோக்கள்ல நிறைய பேர் பேசுறாங்க. விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க, இங்க டிஎம்கே ஆதரவா பேசுறாங்க. இங்க எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க எப்படிங்க இதை பண்ணலாங்க? அஞ்சு மாவட்டத்துல நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணோம், ஏகப்பட்ட நிபந்தனைகள் நீங்க கொடுத்தீங்க தான், அங்கும் நிறைய அசம்பாவிதம் இதெல்லாம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது மாதிரியான பெரிய இழப்புகள்லாம் வந்து நடக்கல. பட் இங்க மட்டும் ஏன் நடக்குதுன்னா இங்க திட்டமிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக உள்ளது. சோ நம்ம அரசாங்கத்துக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து இது வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விடயம். இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்கன்னா நீங்க சொல்லவே கூடாது. சமூக வலைத்தளங்கள் இல்லை அப்படின்னா நீங்க கொடுக்குற அந்த செய்தி கூட மக்களுக்கு போய் சேரவே சேராது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்ல இப்போ புதுசா ஆரம்பிச்ச கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் சமூக வலைத்தளங்கள் இருக்குது. அவங்கவுங்க சார்ந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க, கட்சி சார்ந்து வச்சிருக்காங்க, ஜாதி சார்ந்து வச்சிருக்கிறாங்க. எல்லா ஜாதிக்கும் ஒரு கட்சி இருக்குது, எல்லா கட்சிக்கும் ஒரு சேனல் இருக்குது. அதனால சமூக வலைத்தளங்கள்ல பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தமிழக அரசுக்கும் டிஎம்கே கட்சிக்கும் எந்தவித ரைட்ஸும் கிடையவே கிடையாது. ஏன்னா நாங்க ஓட்டு போட்டு தான் உங்களை வந்து இன்னைக்கு முதல்வரா உட்கார வச்சிருக்கோம். அப்படின்ற பட்சத்துல எங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு நூறு விழுக்காடு ஆயிரம் விழுக்காடு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இதை கண்டிப்பாக வந்து நீதிமன்றம் வந்து காது கொடுத்து கேட்கணும். இந்த மாதிரியான அடக்குமுறைகளை வந்து கண்டனம் தெரிவிக்கணும். இந்த மாதிரியான அடக்குமுறைகளுக்கு நீதிமன்றம் கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கணும். சோ கண்டிப்பாக மக்கள் வந்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க பதிவு பண்ணுங்க, நாகரிகமான முறையில பதிவு பண்ணுங்க. நாம வந்து தீர்ப்பு எழுத போறது கிடையாது. பட் நம்மளுடைய கருத்துக்கள் அப்படின்ற ஒரு விடயம் இருக்குல்ல. விஜய் பேசின அந்த ஒரு விஷயத்துல வந்து நமக்கு ஈடுபாடு இல்லை. இந்த வழக்கு எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.